நேற்று முதல்வருடைய பரப்புரை கூட்டத்தில் பங்கேற்றிருந்த போது மயங்கி விழுந்த விக்கிரவாண்டி தொகுதி திமுக MLA புகழேந்தி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த ஒரு செய்தி அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மற்றொரு பக்கம் இந்த ஒரு செய்தியை கேட்டதுமே பல பொதுமக்களும் மருத்துவமனை முன்பும் குவிந்து வராங்க. விழுப்புரம் மாவட்டம் சங்கராபுரம் தொகுதிக்குட்பட்ட அத்தியூர் திருவாதியை சேர்ந்த புகழேந்தி விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியை சேர்ந்தவர். அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய தீவிர விசுவாசி. 1973ஆம் ஆண்டு கிளைக்கழக செயலாளராக கட்சியில் சேர்ந்தவர் இவர். 1980 முதல் 86 காலகட்டங்களில் மாவட்ட பிரதிநிதியாக இருந்துள்ளார். 1989இல் பொன்முடி முதல் முறையாக விழுப்புரம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது அவருக்காக கடுமையாக தேர்தல் பணி செய்தவர் இவர். அதற்கு நன்றி கடனாக இவருக்கு 1996இல் கோலியனூர் ஒன்றிய சேர்மன் பதவியும் 2006ஆம் ஆண்டு இவரின் மருமகளுக்கு சேர்மன் பதவியும் வழங்கி பொன்முடி அழகு பார்த்தார். மேலும் விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொருளாளராகவும் விக்கிரவாண்டி திமுக ஒன்றிய செயலாளராக 3 முறை பதவி வகித்துள்ளார். 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலிலே விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிட புகழேந்தி வாய்ப்பு கேட்டிருந்தார். அப்போது வாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலையில் விக்கிரவாண்டி தொகுதியினுடைய எம்எல்ஏவான ராதாமணி மறைவை அடுத்து 2019ஆம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்ட புகழேந்தி தோல்வியை தழுவினார். இருப்பினும் புகழேந்தியின் உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்ட பொன்முடி 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் புகழேந்திக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கினார். அதனை பயன்படுத்தி கொண்ட புகழேந்தி வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றார். பின்னர் விழுப்புரம் திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. இதனிடையே MLA புகழேந்திக்கு கல்லீரல் புற்றுநோய் பாதிப்பு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கட்சி பணியிலும் தீவிரம் காட்டி வந்துள்ளார். குறிப்பாக மக்களவைத் தேர்தலுக்காக தொடர்ந்து தீவிர பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வந்துள்ளார். நேற்று மாலை முதல்வர் விழுப்புரத்தில் கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட புகழேந்திக்கு திடீரென மயங்கியுள்ளார். இதனையடுத்து அவரை முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று தீவிர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி விக்கிரவாண்டி MLA புகழேந்தி உயிரிழந்த சம்பவம் திமுக மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அமைச்சர் பொன்முடி தனது தீவிர விசுவாசியை இழந்துவிட்ட மீள முடியாத துயரத்தில் இருந்து வருகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. உயிரிழந்த திமுக MLA புகழேந்திக்கு கிருஷ்ணம்மாள் என்ற மனைவியும் செல்வகுமார் என்ற மகனும் செல்வி, சாந்தி, சுமதி என்ற மகள்களும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.